இப்போ நிறைய சாப்பிட்றேன், சாப்பாட்டில் எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குது, வெறி ஏற்பட்ட மாதிரி இருக்குது, நிறைய சாப்பிட்டு தொலைக்கிறேன், இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சிலர் அந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, சாப்பாடு தான் தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்லா நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு அந்த சாப்பாடை கொடுத்துருங்க. என்ன சாப்பிட போகிறீங்களோ அதை மற்றவங்களுக்கு கொடுங்க, அல்லது பகிர்ந்து உண்ண பழகிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. அப்போவே உங்களுக்கு வந்து சாப்பாட்டு மீதான வெறி குறைஞ்சிரும். வெறி வந்து குறைஞ்சிரும். அதாவது நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரீங்க, வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையோடு வராதிங்க. வெறுங்கையோடு வந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற சாப்பாடை நீங்கள் வெறி பிடிச்சி சாப்பிடுவீங்க. உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், நிறைய சாப்பிட்ருவீங்க. அதுவே நீங்கள் ஏதாவது வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கோ வீட்டில் உள்ளவங்களுக்கோ சாப்பாடு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வெளியிலேருந்து பழங்கள் அப்படி இப்படின்னு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, உங்களுக்கு வீட்டுக்கு வரும்போது வீட்டில் உள்ள சாப்பாட்டை சாப்பிட்றதுல ஒரு வெறி தணிந்து விடும், ஒரு வெறி இருக்காது. அளவுக்கு அதிகமான ஆர்வம் அங்கே கட்டுப்படுத்தப்படும். உணவு மீதான அந்த ஆர்வம் இருக்குல்ல, வெறி, அடிமைத்தனம், அது வந்து எப்போ கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னா பிறருக்கு கொடுத்து சாப்பிடும்போது தான். பிறருக்கு கொடுத்து சாப்பிடாம இருக்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்காம சாப்பிட்றாங்கல்ல, அவங்க தான் வந்து பிறருக்கு கொடுக்குற அந்த உணவையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஏன் பிறருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நாம் சாப்பிட்ற உணவில் தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நம்முடைய சாப்பாட்டோட அளவு குறையும். அப்போ நம்ம அளவோடு சாப்பிடுவோம். பிறருக்கு பகிர்ந்து உண்பது என்னவென்றால், நமக்குரிய உணவை தான் நாம் பிறருக்கு பகிர்ந்து கொள்கிறோம். பிறரிடம் நமக்கு போக மற்றதை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. நமக்குள்ள உணவை தான் நமக்கு. நாம் 5 இட்லி சாப்பிடுவோம் அப்படின்னா அதில் ஒரு 2 இட்லியை மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ நம்ம 3 இட்லி தான் சாப்பிட்றோம். அதுவே நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடும்போது அந்த 5 இட்லியும் நம்ம சாப்பிடுவோம். அப்போ நம்ம உடம்பு அதை அளவாக அதிகமாக சாப்பிட்றோம்னு அர்த்தம். அப்போ நம்ம குறைவாக சாப்பிட்ணும் அப்படின்னா, நீங்கள் 3 இட்லி 5 இட்லி சாப்பிட்ற நீங்கள் 3 இட்லி தான் சாப்பிடணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்ருங்க. 2 இட்லியை மற்றவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இப்போ இதுவும் ஒரு வழிமுறை. அந்த சாப்பாட்டு மீதான ஒரு மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு சாப்பாட்டு மீதான வெறி தனியும், ஒரு அடிமைத்தனம் வந்து தனியும், குறைஞ்சிரும். ஏன்னா எதுக்காக ஒருத்தர் நிறைய சாப்பிட்றாருன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் அவர் நிறைய சாப்பிட்றாரு. நிறைய யாரும் வந்து நம்முடைய சாப்பாட்டை எடுத்துடக்கூடாது, நாமளும் மற்றவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது, நாம் மட்டுமே சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்பு தான் நிறைய சாப்பாட்டை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதுவே பிறர் சாப்பிட்றதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு வழக்கத்தை கடைபிடிச்சுக்கோங்க. பிறர் சாப்பிடுவதை பார்த்து சந்தோஷப்படுகிற ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டால் பிறருக்கு கொடுத்து சாப்பிடும்போது உங்களுக்கு உணவு மீதான வெறி வந்து தணிஞ்சிரும், ஆர்வம் வந்து குறைஞ்சிரும். பிறர் சாப்பிடும்போதே நமக்கே வயிறு நிறையும். நாம் சாப்பிட்டான்னா அவங்க சாப்பிட்டான்னு எல்லாருமே மனிதர்கள். அப்படிங்கும்போது பிறருக்கு கொடுக்காமல் சாப்பிடும்போது தான் நாம் சாப்பிட்டா தான் நமக்கு வயிறு நிறையும். பிறருக்கு கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் 5 இட்லி சாப்பிடணும், உங்களுக்கு 5 இட்லி தேவை. ஆனால் நீங்கள் 2 இட்லியே எனக்காக நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்காக தான் அவர் சாப்பிட்றாரு. நீங்கள் 3 இட்லி சாப்பிட்றீங்க, 2 இட்லி அவர்கிட்ட கொடுத்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு உரிய அந்த 2 இட்லி அவர் சாப்பிட்றாரு, உங்களுக்காக சாப்பிட்றாரு. அவர் சாப்பிட்டா உங்கள் வயிறு நிறையும். அப்போ நீங்கள் 5 இட்லியும் சாப்பிட்டு கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை. 2 இட்லியை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. மற்றவங்ககிட்ட கொடுத்துட்டா உங்களுக்கு சேர்த்து அவர் சாப்பிடுவார். அவர் சாப்பிட்டா உங்கள் வயிறு நிறையும், உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஒரு 5 இட்லி சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அதை விட அதிகமான சந்தோஷம் நீங்கள் 3 இட்லி சாப்பிட்டு 2 இட்லி மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அந்த சந்தோஷப்படுறாங்க பாருங்கள். உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு விசுவாசம் வரும், உங்கள் மேலே ஒரு மரியாதை வரும். அந்த மரியாதையே வந்து உங்களுக்கு அந்த 2 இட்லி நீங்களே சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த சந்தோஷத்தை அது தரும். அப்போ இந்த பகிர்ந்து உண்ணுகிற வழக்கத்தை கடைபிடித்தால் உணவு மீதான வெறி தணிஞ்சிரும். எல்லாத்தையும் நாமளே, அதாவது அந்த ஆடம்பரமான வாழ்க்கை இருக்குல்ல, எல்லாத்தையும் நான் பதுக்கிற மனப்பான்மை, பதுக்கிறது, நமக்கு போகத்தான் மீதின்னு நினைக்கிறது, எல்லாத்தையும் நாமளே அனுபவிக்கணும்னு நினைக்க, இந்த மாதிரி மனப்பான்மை இதுதான் வந்து இன்றைக்கி உலகத்தில் வந்து அதிகமாக உணவு உண்பதற்கு காரணமாக இருக்குது. அதனால் எப்போவுமே பகிர்ந்து உண்பதில் ஒரு கவனத்தை செலுத்துங்க. அதில் வந்து ரொம்ப தாராளமாக கூட இருங்க. உங்களுக்குள்ள உணவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குற மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க. நீங்களும் பசியோடு இருக்கீங்க, உங்கள் நண்பரும் பசியோடு இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் உணவு தான் இருக்குது, அதை அப்படியே உங்கள் நண்பர்கிட்ட கொடுத்து நீங்கள் பசியோடு இருந்தாலும் பட்டினியோடு இருந்தாலும் உங்கள் நண்பர் சாப்பிட்டு வயிறார நிறைய அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு வழக்கத்துக்குள்ளே போங்க, அந்த மனநிலைக்குள்ளே போங்க. போயிட்டிங்கன்னா உணவு மீதான வெறி தணிஞ்சிரும். உணவு மீதான வெறி, ஆர்வம், நிறைய சாப்பிட்ற வழக்கம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற வழக்கம் எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கணும். அப்படின்னா பகிர்ந்து உண்பது மிக மிக முக்கியமான நடைமுறை. அதில் வந்து கஞ்சத்தனம் வைக்கவே வைக்காதீங்க. நீங்கள் நிறைய உணவை பிறருக்கு கொடுப்பதில் கஞ்சத்தனம், அந்த பகிர்ந்து உண்பதில் கஞ்சத்தனம் இருந்துச்சுன்னா அப்புறம் நிறைய சாப்பிட்ருவீங்க. நீங்கள் நிறைய சாப்பிட்ருவீங்க. மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துடணும். அதை கொடுக்கலன்னா அதை நீங்களே சாப்பிட்ருவீங்க. மற்றவங்களுக்கு எல்லாருமே சரி, மனிதர்கள் வந்து தினசரி அவங்க சாப்பிட்ற உணவில் மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்குன்னு ஒன்று இருக்குது. இப்போ நாம் சாப்பிட வேண்டிய அளவுன்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாருமே அவங்கவுங்களுக்குன்னு உணவு சாப்பிட்ணும், ஒரு அளவு இருக்குது. எல்லாருமே உணவு சாப்பிட்டாகணும். அப்படி இருக்கும்போது இன்னொன்றும் இருக்குது, எல்லாருமே தனது உணவில் ஒரு பகுதியை பிறருக்கு கொடுக்க வேண்டும். அதான் பகிர்ந்து உண்ணுதல். இப்படி எல்லாருமே தனக்கான உணவில் ஒரு பகுதியை பிறருக்கு கொடுக்க வேண்டும். இது வந்து மனித விதிமுறை. அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா பிறருக்கு கொடுக்க வேண்டிய அந்த தான் நீங்களும் சேர்த்து சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம்.
அப்படி நீங்கள் வந்து பிறருக்கு கொடுக்காம சாப்பிடும்போது பிறருக்கு அது கொடுப்பதில் ஒரு கவனமே இல்லை, ஒரு அக்கறையே இல்லை, கொடுப்பதில் குறைவாக கொடுக்கிறீர்கள் அப்படிங்கும்போது பிறருக்கு கொடுப்பதையும் சேர்த்து நீங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அப்போது என்னாகும்? அப்போ தான் உடல் பருமன்லாம் அதிகரிக்கும். பிறருக்கு கொடுப்பதையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்றீங்க, பிறருக்கு உள்ளதையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்ருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கிற பணம் உன்னுடையதல்ல, அது மற்றவருடையது அப்படி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ற சாப்பாடு கூட அது உன்னுடையதல்ல. பிறருக்கு கொடுக்காமல் சாப்பிடுகிற சாப்பாடு இருக்குல்ல, அது உன்னுடையதல்ல. ஏன்னா உனக்கான சாப்பாட்டில் ஒரு பகுதியை நீ மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அது நீ கொடுக்கலன்னா அந்த சாப்பாடை நீயே சாப்பிட்ற அப்படின்னா அப்போ என்னது, அடுத்தவங்க சாப்பாடை சேர்த்து நீ சாப்பிட்டுட்ருக்குற அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி அளவுக்கு அதிகமான நேரம் நீ உழைக்கிற அப்படின்னா அந்த நேரம் கூட உனக்கானதல்ல. அளவுக்கு அதிகமான நேரம், அளவுக்கு அதிகமான நுகர்வு அத்தனையும் அது மற்றவங்களுக்கானது. அதுதான் பேராசை. உனக்கு என்னவோ அதைத்தான் நீ வந்து எடுத்துக்கணும். நேரமாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, இருப்பிடமாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருக்கணும். அளவுக்கு அதிகமானது எல்லாமே அது மற்றவங்களுக்குடையது. இப்போ ஒருத்தன் வந்து ரெண்டு மூணு பொண்டாட்டி வச்சுருக்கான், அல்லது 2-3 தொடர்போடு இருக்கிறான், அந்த மாதிரி இருக்குல்ல. சில பொண்ணுங்க வந்து 2-3 பேரை வச்சுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் அளவுக்கு அதிகமானதுன்னா அதெல்லாம் மற்றவங்களுக்குடையது. உனக்கு அளவு ஒன்று தான், அதை நீ எடுத்துக்கோ. அதை விட அதிகமாக நீ வச்சுக்கணுன்னா அது மற்றவங்களுக்கானது, அதை எடுத்து நீ வச்சுருக்க அப்படின்னு தான் அர்த்தம். அது மாதிரி உறவு முறையாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, நேரமாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமானது எதுவுமே அது மற்றவங்களுக்குடையது தான். உனக்குள்ளது, உனக்கு என்னவோ அதுதான். அதை விட அதிகமாக போகும்போது அது மற்றவங்களுடையது, அதை நீ எடுக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா அப்புறம் அதுவே பிரச்சனையாக மாறிடும்.